Yarukelam Marusani. Ramba, Pitikam Comment La Yes Padanga. In Nama, Baka Pavathu Marusani. Vachakai Sivikamating Kavaleya Vidanga. Secret Nasalaran. Venga Pakalam Pakathu Vidu Sadilla Irunthu. Marusani, Parachadu Verlam, Aduku Apuram Secret Ingredient Salaran. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் கிரியேட்டிவ் ஐடியா இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மருதாணியை பற்றி தாங்க மருதாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க எங்கே இருந்தாலும் எப்படியாவது மருதாணி வைக்கணும்னு தோணுச்சுனா போய் எங்கே இருந்தனாலும் ஃபர்ஸ்ட் வந்து மருதாணி வச்சிருவாங்க ஸோ மருதாணி சம்டைம்ஸ் இந்த என்னதான் எப்படி வச்சாலும் வந்து மருதாணி பிடிக்கவே பிடிக்காது இன்னைக்கு நான் ஒரு மூணே மூணு பொருள் அதை மட்டும் ஆட் பண்ணலாம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் தெரியும் வாங்க என்ன பொருள்னு பார்க்கலாம் கிராம்பு லெமன் அண்ட் சுகர் இது மூணு மட்டும் இது என்னன்னு கேட்கறாதீங்க இது என்னடா இதை போட்டு அரைக்க போகிறாங்களான்னு கேட்க வேண்டாம் இது வந்து மருதாணி செடியில் இருந்த பூ இது வந்து நல்லா கலர் சூப்பராக இருந்தது ஆரஞ்ச் ரெட் கலரில் சம்திங் ரெட் கலரில் நல்லா அழகாக இருந்தது அதனால் அந்த பூ பறிச்சு வந்தேன் மருதாணியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் இதில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மருதாணியை போட்டு அரைச்சிடலாம் இது கூடையே கிராம்பும் லெமனும் பிழிஞ்சு விட்டுக்கலாம் லெமனும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம் சுகர் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சுகர் வாட்டரை நம்ம க ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இந்த மாதிரி வாட்ரு ஊற்றி அளவாக வாட்ரு ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மருதாணி அரைக்கும் போது கூட இந்த சுகர் நம்ம கரைச்சி வச்சுருக்க முடியல இந்த வாட்ரும் ஆட் பண்ணிக்கலாம் மருதாணி அரைச்சதுக்கே கை இவ்வளோ செவந்துருச்சா அப்போ அது கை நம்ம வச்சோம்னா சீக்ரெட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க இன்னொரு சிறப்பான ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் சரிங்களா அது என்னென்னா மருதாணி அரைச்சி நம்ம வைக்கும்போது நம்ம மட்டும் வைக்கக்கூடாது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துட்டு வச்சோம்னா இன்னும் கை நல்லா செவக்குங்க இந்த டிப்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் ஒரு கமெண்ட் பட்டன் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா நெக்ஸ்ட்டு கைக்கு வைக்கலாம் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் மருதாணி அரைச்சதுக்கே கை இவ்வளோ சவந்துருச்சா ஆஹா எப்படி இவங்க அரைச்சாங்க என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்காங்க தெரியலையே சரி வாங்க அதை பார்க்கலாம் என்னென்ன இன்க்ரீடியண்ட்ஸ் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம் ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல அது